தூய ஆவியாரின் பெயராலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இறை இரக்கத்தினுடைய ஞாயிறு, பாஸ்கா காலத்தின் இரண்டாவது ஞாயிறு.
ஆமென். இரண்டாவது ஞாயிறு.
எனவே இந்த இனிய நாளில் நம்முடைய அன்பு குழந்தைக்கு திருமுழுக்கு என்னும் அருட்சாதனத்தை நாம் அனைவரும் சேர்ந்து கொடுக்க இருக்கிறோம். ஆண்டவர் இயேசு ஏழு திருவருட்சாதனங்களை ஏற்படுத்தியிருக்கிறார். ஞானஸ்நானம், நற்கருணை, ஒப்புரவு, உறுதி பூசுதல், நோயில் பூசுதல், குருத்துவம், திருமணம்.
ஒப்புரவு, நோயில் பூசுதல், குருத்துவம், திருமணம்.
இந்த ஏழு திருவருட்சாதனங்களை ஆண்டவர் இயேசு ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த ஏழு திருவருட்சாதனங்களில் முதலாவது வரக்கூடியது எது?
திருமுழுக்கு.
திருமுழுக்கு அருட்சாதனம். இந்த குழந்தை பிறந்து ஏறக்குறைய ஒரு மாதமோ அல்லது இருபத்தஞ்சு நாளோ இரு ஆயிருக்கு, மூணு மாசம் ஆயிடுச்சு.
மூணு மாசம் ஆயிடுச்சு.
Very good. இந்த குழந்தை இந்நேரம் வரையும் இந்த குழந்தை இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா தெரியாது. இந்த திருமுழுக்கு அருட்சாதனத்தை எப்ப இந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கிறோமோ அப்போதுல இருந்து இந்த குழந்தை எப்படி மாறுது? கிறிஸ்துவாக மாறுகிறது.
மாறி
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மாதாவும் சூசையப்பரும் சேர்ந்து ஆண்டவர் இயேசுவுக்கு எப்படி பேர் வச்சிருக்காங்க? இயேசு. மூணே எழுத்துல வச்சிருக்காங்க. எத்தனை எழுத்து? தந்தைக்கு ஒண்ணு, மகனுக்கு ஒண்ணு, தூய ஆவிக்கு ஒண்ணு. மூணு எழுத்துல வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பேர் எப்படி வைக்கிறோம்? அப்பா பேரு பாதி, அம்மா பேரு பாதி, இடையில உள்ள தாத்தா பேரு பாதி, கட் எடிட் அண்டு பேஸ்ட்.
அம்மா பேர்
அப்படித்தான் இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? பேர் வைக்கிறோம். அன்னைக்கெல்லாம் பேர் பெரிய பேர், அந்தோனியமா, ஆரோக்கிய மேரி, சூசையம்மா, சௌரியம்மா வச்சார்.
பேர
இன்னைக்கு அந்த பேரே யாருமே
வைக்கிறதே இல்லை.
வைக்கிறது இல்ல.
வைக்கிறதே இல்லை, ஆஹ் வைக்கிறதே இல்லை. அதனால இன்னைக்கு வந்து பேர் வைக்கிறது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு, அது ஒரு புதிய கலாச்சாரம் போச்சு. எனவே பேரு ரொம்ப ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
இன்னைக்கு பேர் வச்சோன்னு என்ன பண்ணோம்? நம்ம கண்ணு மொழியை தோண்டி எங்கே வச்சிடறாங்க? பேருக்கு மேல வச்சுறாங்க. எங்கேயும் எந்த உலகத்துல எந்த மூலை போனாலும் தப்ப முடியாது.
அந்த பெரிய
எங்கே இருக்கு அதெல்லாம்? ஆதார் கார்டுல இருக்கு.
ஆதார் கார்டுல அஞ்சு
அதனால தப்பிக்கவே முடியாது. எனவே ஒரு மனுஷனுக்கு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்த பேர் வந்து ரொம்ப முக்கியம். எனவே இந்த குழந்தை இந்த நாளிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இருக்கிறது. எனவே ஜென்ம பாவம் நீக்கப்பட்டு கடவுளுடைய அருள் பொழியப்படுகிறது. இன்றிலிருந்து இந்த குழந்தை திருச்சபையினுடைய உறுப்பினராக மாறுகிறது. எப்படி? இந்த திருமுழுக்கு எனும் அருட்சாதனத்தின் வழியாக மாறுகிறது. எனவே இந்த நாளில் இந்த குழந்தைக்கு லியானா மடலின் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பெயரை நாம் சூட்ட இருக்கிறோம். எனவே இந்த அன்பு பெற்றோர்களையும் ஞான பெற்றோர்களையும் சிறப்பாக வாழ்த்துவோம். இன்றைக்கு அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறது வந்து பெரிய ஒரு பாக்கியம்.
மாப்பேரும் மகப்பேரும் எப்ப வரும் சொல்லி யாருக்கும் தெரியாது. மா என்றால் மழை, இடி இடிச்சுக்கிட்டு இருக்கு, மழை வரப்போகுது, எப்ப வரும் சொல்ல முடியாது. அதுபோல ஒரு குழந்தை பாக்கியத்தை கடவுள் எப்ப வேண்டுமானாலும் கொடுக்கலாம். எனவே அன்றைக்கு பதினாறு செல்வங்களை பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். இன்னைக்கெல்லாம் ஒரு குழந்தை பெற்றெடுத்து வளர்க்கறதுக்கு பெரிய பாடாது. எனவே இந்த நாளிலிருந்து இந்த குழந்தை கிறிஸ்துவனுடைய குழந்தையாக, திருச்சபையினுடைய உறுப்பினராக மாற இருக்கிறது. இந்த குழந்தைக்காக நாம் சிறப்பாக மன்றாடுகிறோம். இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்க விரும்புறீங்க? லியானா மட்லின். திரு அவையிடம் நீங்கள் கேட்பது என்ன? திருமுழுக்கு. உங்கள் குழந்தைக்கு திருமுழுக்கை கேட்கிறீர்கள். உங்கள் குழந்தை கடவுளின் கட்டளை கடைபிடித்து கிறிஸ்து நமக்கு கற்பித்தது போல் இறைவனுக்கும் தங்கள் அயலாருக்கும் அன்பு செய்து வாழ அவர்களை நம்பிக்கையில் வளர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை உணர்ந்திருக்கிறீர்களா?
உணர்ந்திருக்கிறோம்.
ஞான தாய் தந்தையரே, இக்குழந்தையின் பெற்றோர்கள் தங்கள் கடமை நிறைவேற்ற நீங்கள் உதவி புரிவீர்களா?
உதவி புரிவோம்.
ஆகவே கிறிஸ்துவ சமூகம் உங்களை பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறது. இப்பொழுது புனிதர்களை நோக்கி மன்றாட இருக்கிறோம். அனைவரும் சேர்ந்து சொல்ல வேண்டிய பதிலுரை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் அன்னையா புனித மரியே, புனித சூசையப்பரே, புனித திருமுழுக்கு யோவானே, புனித ராயப்பரே சின்னப்பரே, புனித சவேரியாரே, புனித அந்தோணியாரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள. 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, தீமையின் ஆவியான சாத்தானின் ஆதிக்கத்தை எங்களிடமிருந்து அகற்றவும், இருளில் இருந்து மனிதனை விடுவித்து உமது ஒளியின் வியத்தகரசில் கொண்டு வந்து சேர்க்கவும் உன் திருமகனை உலகிற்கு அனுப்பினீர். இக்குழந்தை ஜென்ம பாவத்திலிருந்து மீட்டு உமது மாட்சியின் ஆலயமாக்கி இவர்களில் தூய ஆவியார் குடிகொள்ள செய்துகொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
இப்பொழுது இந்த குழந்தையுடைய நெஞ்சில் ஆயத்த எண்ணெய் பூசப்பட இருக்கிறது. உங்கள் மீது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம் அறிந்து மீட்பு எண்ணெய் பூசுகின்றோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆற்றல் உங்களை திடப்படுத்துவதாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஏமா பின்னால பாப்பா இப்படி மேலே இங்கேருந்து காமியா, பின்னால காமியா. ஜிப்பு இருக்குல்ல, லைட்டாக கலட்டிங்க, அப்படியே பின்னால நெஞ்ச காமிங்க. தூங்குறா.
இப்பொழுது நமது பதில் மொழி விட்டு விடுகிறேன்னு சொல்லி பதில் சொல்லுங்கள். இறை மக்களுக்குரிய சுதந்திரத்துடன் வாழ நீங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா?
விட்டு விடுகிறேன்.
பாவம் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்க பாவத்தின் மாய கவர்ச்சிகளை விட்டு விடுகிறீர்களா?
விட்டு விடுகிறேன்.
பாவத்திற்கு காரணமும் தலைவனுமாகிய சாத்தானை விட்டு விடுகிறீர்களா?
விட்டு விடுகிறேன்.
விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனை நம்புகிறீர்களா?
நம்புகிறேன்.
அவருடைய ஒரே மகனும் கன்னிமரியிடமிருந்து பிறந்து பாடுபட்டு அடக்கம் செய்யப்பட்டு இறந்தோரில் இன்று உயிர்த்தெழுந்து தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவருமான நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா?
நம்புகிறேன்.
தூய ஆவியாரையும் தூய கத்தோலிக்க திருச்சபையையும் புனிதர்களின் சமூக உறவையும் பாவ மன்னிப்பையும் உடலின் உயிர்ப்பையும் நிலை வாழ்வையும் நம்புகிறீர்களா?
நம்புகிறேன்.
இதுவே நமது நம்பிக்கை, இதுவே திரு அவை நம்பிக்கை. இதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அறிக்கையிடுவதில் நாம் பெருமை கொள்கிறோம். ஆகவே உங்களோடு சேர்ந்து இப்பொழுது நாம் எல்லாரும் அறிக்கையிட்ட இந்த திருச்சபை நம்பிக்கையில் உங்கள் குழந்தை லியானா மெடலின் திருமுழுக்கு பெறுவதை நீங்கள் விரும்புகிறீர்களா?
விரும்புகிறேன்.
துண்டை நீக்குங்கப்பா. துண்டு வச்சுக்கோங்க தலையில.
லியானா மெடலின், தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன்.
தொடங்கப்பா. போதும் போதும் போதும்.
இப்பொழுது குழந்தையினுடைய உச்சந்தலையில் கிறிஸ்மா தைலம் பூசப்பட இருக்கிறது. மன்றாடுவோம். நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாக எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பாவத்திலிருந்து விடுவித்து நீரினாலும் தூய ஆவியாராலும் உங்களுக்கு மறுபிறப்பு அளித்துள்ளார். இப்பொழுது அதே கிறிஸ்து உங்கள் மீது மீட்பின் எண்ணெய் பூசுகிறார். எனவே நீங்கள் இறை மக்களோடு இணைக்கப்பெற்று குருவும் ஆசிரியரும் அரசருமாகிய கிறிஸ்துவின் உறுப்புகளாய் நிலைத்திருந்து முடிவில்லா வாழ்வு பெறுவீர்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நீங்கள் புதுப்படைப்பாக மாறி கிறிஸ்துவை அணிந்திருக்கிறீர்கள். இந்த வெண்ணிற ஆடை உங்கள் மேன்மையின் அடையாளமாய் இருப்பதாக. உங்கள் உறவினரின் சொல்லாலும் முன்மாதிரியாலும் நீங்கள் உதவி பெற்று இதை மாசுபடாமல் முடிவில்லா வாழ்வுக்கு கொண்டு போய் சேர்ப்பீர்களாக. ஆமென். பெற்றோர்களே, ஞான தாய் தந்தையரே, உங்கள் குழந்தையின் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி ஒப்படைக்கப்படுகிறது. கிறிஸ்துவினால் ஒளி பெற்று இக்குழந்தை ஒளியின் மக்களாய் என்று வாழ்வாராக. நம்பிக்கையில் இவர்கள் நிலைத்திருந்து ஆண்டவர் வரும்போது அவரை எதிர்கொண்டு செல்ல தகுதி பெறுவார்களாக. ஆமென்.
செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் ஆண்டவர் இயேசு செய்தருளினார். நீ விரைவில் அவரது வார்த்தையாகிய தந்தையாகிய இறைவனின் புகழும் மகிமை விளங்க காதால் கேட்கவும் நாவால் அவர் விசுவாசத்தை அறிக்கையிடவும் அவரே செய்தருள்வாராக.
ஆமென்.
இன்னைக்கு ஞான தந்தையெல்லாம் இன்னைக்கு நிற்கிறாங்க. அடுத்த நிமிடம் எப்ப இவங்களை பார்ப்போம்?
புது நன்மைக்கு.
பொது நன்மை. பொது நன்மைக்கு எது கூப்பிடுவோம்? பொது நன்மைக்கு எது கூப்பிடுவோம்? வெள்ளை ட்ரெஸ் வாங்கி கொடுங்க.
இவருக்கு
அடுத்து எப்ப கேட்போம்?
கல்யாணத்துக்கு
ஆனா ஞான தந்தைக்கு பெரிய பொறுப்பு இருக்கு. அவர்கள் முதல் பெற்றோர்கள், நீங்கள் இரண்டாவது பெற்றோர்.
என்ன ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம்?
வித்தியாசம் யாரும் எல்லாம் சேருங்க.
அண்ணன் தானே, அண்ணன் தானே, அண்ணன் வந்துருவாரு.
ஆஹ் முதல் பெற்றோர், இரண்டாவது பெற்றோர். அதனால ஞான பெற்றோர்னா ஒரு பெற்றோர்ல இன்னொரு ஞானம் அப்படின்னா அது ஞான பெற்றோர்.
இன்னொரு பேர்.
ஆஹ் நீங்க வந்து பெற்றோர், அவங்களுக்கு இந்த குழந்தைக்கு இன்னும் ஞானத்தை கொடுக்குறாரு. எப்படி ஆண்டவர் இயேசு அறிவிலும் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் வளர்ந்தார். அதனால உங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் பொறுப்பு இருக்கு. அதனால அந்த குழந்தைய நல்லபடியா பார்த்து நல்லபடியா வளங்க. God bless you.